அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை தொடரில் பாகம் இருபத்தி நாலு, கியாம நாளை இறுதி நாளை நம்புவது சம்பந்தமான தொடரில் பாகம் ரெண்டு. இதில் கியாம நாள் எப்போது ஏற்படும் என்பதை பற்றி நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். கியாம நாள் என்பது எப்போது ஏற்படும் என்பதை மலக்குமார்கள், நபிமார்கள் உட்பட யாருமே அறிய முடியாது. அது பற்றிய அறிவு அல்லாவிடம் மட்டும்தான் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்கு ஆதாரமாக முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், யுகமுடிவு நேரம் பற்றிய அறிவு அல்லாவிடமே இருக்கிறது. அடுத்து கியாம நாள் என்ன கிழமையில் ஏற்படும் என்று நீங்கள் கேட்டால் அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் அளிக்கிறார்கள். கியாம நாள் வெள்ளிக்கிழமையிலே தவிர வேறு எந்த நாட்களிலும் ஏற்படாது, வெள்ளிக்கிழமையில தான் ஏற்படும்ங்கிறாங்க. இதை வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதியில் நானூற்றி ஐம்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றது. கியாமத்து நாள் வெள்ளிக்கிழமை ஏற்படும் என்றாலும் அது எந்த வருடத்தில் எந்த மாதத்தில் உள்ள எந்த வெள்ளிக்கிழமை என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடியாது. ஆக அடுத்ததாக கியாம நாளில் மிக பெரும் அடையாளங்கள் எத்தனை, அது என்னென்ன என்றும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது கியாம நாளில் மிக பெரும் அடையாளங்கள் பத்து. அதில் ஒன்று வந்து புகைமூட்டம், ரெண்டாவதாக தஜ்ஜாலுடைய வருகை, மூணாவது பிராணிகள் என்ன மிருகங்கள் பேசக்கூடியது, அடுத்து நாலாவதாக மேற்கிலிருந்து சூரியன் உதிப்பது, ஐந்து மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி வர்றது, ஆறாவதாக யஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தார்கள் வெளிப்படுத்துறது, ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இதுகளில் மூன்று நிலநடுக்கங்கள் ஏற்படுறது. ஒன்று கிழக்கிலும், மற்றொன்று மேற்கிலும், இன்னொன்று அரபு தீபகற்பத்திலும் ஆகிய மூன்று தீபகற்பங்கள் கடுமையான ஒரு வெடிப்பாக ஏற்படும். பத்தாவது அடையாளமாக இறுதியாக யமன் நாட்டிலிருந்து ஒரு நெருப்பு கிளம்பி மக்களை விரட்டி கொண்டு வந்து ஓரிடத்தில் ஒன்று கூடும், ஒரே இடத்துல. இது முஸ்லீமில் நீங்கள் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றது. ஆக இது போன்ற முக்கியமான இம்பார்ட்டண்ட்டான பத்து அடையாளங்கள் நிகழாமல் யுக முடிவு நாள் ஏற்படாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக நமக்கு விளக்கி கூறியிருக்காங்க. இதை நீங்கள் முஸ்லீமில் ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸில் பாருங்கள். அதோட இந்த பத்து அடையாளங்கள் தொடர்பாக விரிவாக நம்ம இன்ஷா அல்லாஹ் வேறு ஒரு தொடரில் பதிய இருக்கிறோம். இப்போதைக்கு நான் மேலோட்டமாக இந்த கியாம நாள் சம்பந்தமான இதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சில விளக்கங்கள் மட்டும்தான் இந்த காணொலியில் பதிவு செய்திருக்கோம். நன்றி. Thanks for வாட்சிங்.